Pastor D மோகன் அவர்கள் ஜமீன் பல்லாவரத்தில் இருபத்தைந்தாயிரம் பேர் உட்காரக்கூடிய ஒரு வழிபாட்டு தலத்தை கட்டினார். அங்கே இன்னும் கட்டிட நிதி முடியல, நீங்கள் கட்டிட கட்டி முடிச்சிட்டு நினச்சிட்டு நிறுத்திடாதீங்க, உங்களுடைய நிதி தொடர்ந்து கொண்டு தான் இருக்கணும், இன்னும் ஒரு லட்சம் பேர் உட்காரக்கூடிய ஒரு கட்டிடத்தை சபையை நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
ஆகஸ்ட் மாதம் அவர் வீட்டை போய் தட்டுனேன். அமெரிக்காவில் அவர் வயசாகி உட்கார்ந்துருக்கார். ஒரு ஒரு வயதானவருடைய ஹோமுக்கு போகிறதுக்கு கணவனும் மனைவி பேசி உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர்கிட்ட போய் இந்த வீடியோவை காமிச்சேன். அவர் அப்படியே அசந்து போயிட்டார். ஆண்டவர் இப்படி செய்திருக்கிறாரேப்பா, நாங்களாம் நினச்சோம் இது நடக்குமான்னு. ஆண்டவர் அமைதியாக இருந்தாலும் வேலை செய்துக்கிட்டே தான் இருக்கிறார். ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. கை உயர்த்தி கர்த்தரை தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்ம இன்னும் அமர போகிறதில்லை. இன்னும் ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறத கட்டணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கட்டட நிதியெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. கட்டட நிதி, கட்டடம் கட்டினாலும் சரி கட்டாட்டாலும் சரி, இன்னும் இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, இந்த ஆத்துமாக்கள் வருவார்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
பிரபல பாஸ்டர் d mohan அவர்கள் இருபது வருஷமா இந்த கனவுல இருந்து அந்த கட்டிடத்தை கட்டிட்டார். ஜமீன் பல்லாவரத்தில் இருபத்தைந்தாயிரம் பேர் உட்காரக்கூடிய அந்த இடத்த கட்டி முடிச்சிட்டாரு, கொண்டாடிட்டாரு. அதை கட்டுறதுக்கு முன்னால நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பார், நான் ஒரு கட்டிடத்தை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது நாட்கள் நகர நகர பல பேர் சந்தேகப்பட்டாங்க, இது முடியுமோ முடியாதோ. வெளிநாட்டில் கூட ஒருத்தர் சந்தேகப்பட்டிருக்கிறார் பாருங்க. அப்புறம் கட்டிடம் கட்டி முடிச்ச பிறகு அந்த வீடியோ எடுத்து காட்டுறாரு, ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். பரவாயில்லையே, நீங்கள் சொன்னதை செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன சொல்றாரு, இன்னும் ஒரு லட்சம் பேர் வர்றதுக்கு நம்ம உட்கார்ற அளவுக்கு நம்ம ஒரு கட்டிடத்தை கட்டணும். உங்களுடைய கட்டிட நிதியை வந்து நீங்கள் நிறுத்தி விடாதீங்க, மாதா மாதம் நீங்கள் கொடுக்கிற கட்டிட நிதியை கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டளையை அங்கே இடு சொல்றார். இங்க இவர் வந்து இந்த கட்டிடத்தை கட்டிட்டா அது ஒரு பெரிய ஞானமுள்ள விஷயம், இதைத்தான் பைபிள் சொல்லுதுன்னு சொல்லிட்டு காலகாலமா மக்களிடம் காணிக்கைகள் என்ற பேர்ல, கட்டிட நிதி என்ற பேர்லையும் பலதரப்பட்ட விஷயங்களில காசை மக்களிடம் வாங்கி இன்னைக்கு இருபத்தைந்தாயிரம் பேர் உட்காரக்கூடிய ஒரு இடத்தை கட்டியிருக்கிறாரு. அதுக்கு முன்னால் கிண்டியில ஒரு இடம் இருந்தது, அதுவும் இருக்குது. இப்போ இது தனியாக இந்த ஒரு வழிபாட்டு தலத்தை கட்டியிருக்கிறாரு. இப்போ இந்த இடத்துக்கே ஆள் வரல, உட்கார இடத்துக்கு காலியாக இருக்குது சொல்றாரு பாருங்க. இது இல்லாத ஒரு லட்சம் பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு கட்டிடத்தை கட்டணும், அதுக்காக நீங்க கட்டிட நிதியை வந்து எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளையை அங்கே சொல்கிறார் மக்களுக்கு. இங்க எவ்வளோ பெரிய மெகா சர்ச்செல்லாம் இன்னைக்கு உலக அளவில் அது மூடப்பட்டு பாழடைஞ்சு போச்சு. பல பேர் வந்து அந்த பெரிய ஸ்க்ரீன் போட்டு தங்களுடைய படத்தை வீடியோவை அதில் ஓட விட்டு நாம் வெளிநாட்டு வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு ஜாய்ஸ் மேயரை நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுடைய வீடியோ நிறைய அப்போயே வந்துட்டு இருந்தது. பெரிய மெகா சர்ச், இது மாதிரி நிறைய வெளிநாட்டு சர்ச்சுங்க, மெகா சர்ச்சு, இந்த மாதிரி இருபத்தைந்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் உட்கார்ற அளவுக்கெல்லாம் ஆலயங்களை கட்டி நடத்தியிருந்தாங்க. அந்த மெகா சர்ச்செல்லாம் இன்னைக்கு ஒன்றும் இல்லாத போயிடாதாக இங்கே தகவல் வந்து இருக்குது. அதுபோல் இப்போ இந்தியாவில் அந்த ஒரு எண்ணம் உருவாகி போச்சு, நம்மளும் பெரிய மெகா சர்ச்சு கட்டணும். ஆனால் இந்த மெகா சர்ச்சுக்கு இந்தியாவில் இருக்கிற சென்னையில் இந்த ஜமீன் பல்லாவரத்தில் இருக்கிற இந்த சர்ச்சும் காலியாக தான் போக போகுது அப்படின்றது இந்த d mohan அவர்களுக்கு தெரியாது. வருங்காலத்தில் இது இது இதுக்குள்ள ஆளுங்களே வரப்போகிறது கிடையாது அப்படின்ற உண்மையை உணராதவர் இவர். இப்போ இந்த இவருடைய ஷார்ட்ஸு இது, அந்த ஷார்ட்ஸில் ஒருத்தர் கமெண்ட்ஸ் போட்டுக்கிறார், உங்களுடைய சர்ச்சில் வந்து எத்தனையோ பெண்கள் வந்து காசு இல்லாத திருமணமாகாத இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்தீங்களா அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸை போட்டிருக்காரு. அந்த அந்த கமெண்ட்ஸை பாருங்கள். இப்படி தங்களுடைய சபையில் வரவங்களுடைய நன்மையை இவர் நினைச்சு பார்க்கறது கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை நல்ல ஸ்திரமாக போயின்னு இருக்குதா, எடுத்துக்காட்டா ஒரு உலக உதாரணத்தோடு போயின்னு இருக்குதா, மக்கள் நமக்கு சபை நம்முடைய பிரசங்கத்தை கேட்குறவங்க, நம்முடைய கட்டிட சபையில் உட்கார்ந்து நம்முடைய வார்த்தைகளை கேட்குறவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குதா அப்படின்ற நினைச்சு பார்க்கிறவர் இந்த d mohan இல்லை. இவருடைய குடும்பத்தை தான் நினைப்பார். இவருடைய மகனுக்கு ஒரு சர்ச்சு, இப்போ இவர் மகனுக்கு ஒரு இருபத்தைந்தாயிரம் பேர் உட்காரக்கூடிய ஒரு பில்டிங்கை கட்டி கொடுத்துட்டாரு. அடுத்ததாக ஒரு லட்சம் பேர் உட்காரக்கூடிய சர்ச்சை கட்டி இன்னொரு பேர் இன்னொரு மகனுக்கு கட்டி கொடுத்துருவாரு. இப்படி கட்டிடங்கள் தான் அதிகரிக்கணும் அதிகரிச்சுன்னு போது அதில் உள்ள மக்களின் நிலைமை இன்னைக்கு மோசமாக இருக்குது. அவர்களுக்கு ஒரு சொந்த வீடு இல்லை, பேங்க் பேலன்ஸ் இல்லை. வர்றதெல்லாம் இந்த பாஸ்டர் d mohan அவர்கள் மக்களை மிரட்டி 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 காசை வாங்கிறாரு. நாங்கள் தான் உங்களை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், நாங்கள் தான் நீங்கள் மரிச்சா அடக்கம் பண்ண போகிறோம், அது நாங்கள் தான், நீங்கள் நாங்கள் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மனநிலையை இந்த மக்கள் மத்தியில் அவர் கொண்டு வந்துட்டு, இவங்க மாதம் மாதம் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை தசமபாகம் என்ற பேர்லையும் கட்டிட நிதி என்ற பேர்லையும் மற்ற காணிக்கைகள், மாத காணிக்கை, வார காணிக்கை, இப்படியெல்லாம் கன்வென்ஷன் காணிக்கை, இப்படியெல்லாம் அந்த காணிக்கைகளை அவர் கலெக்ஷன் பண்ணி மக்களை ஒரு ஒரு தரமான வாழ்க்கையை வாழாமல் விடாமல் பார்த்து கொண்டிருக்கிறார் இந்த d mohan அவர்கள். இவர் கூட நிறைய பேர், நம்ம கார்த்திக் கமாலியலும் அப்படிதான் இவர் கூட தான் இருக்காரு. இது மாதிரி மோகன் சி லாசரஸ் நிறைய பேர் இவர் கூட இருக்காங்க. இவர் கூட ஒத்து ஊதுறவங்க, இந்த மாதம் மாதம் ஆன்லைன் பேர் வைக்கிறவங்க நிறைய பேர் வந்துன்னு போயின்னு தான் இருக்காங்க இவருடைய சர்ச்சில்.
இப்படியெல்லாம் தான் தான் ஒரு பெரிய பாஸ்டரு அப்படின்றத இவங்க உயர்த்தி கொள்வதற்காக தன்னுடைய கட்டிடங்களை தான் அதிகரிச்சுன்னு போயின்னு இருக்காங்க. அந்த கட்டிடங்கள் நாளைய பொழுதில் காலியாகும் என்பது தான் உண்மை நிஜம். இதுதான் நடக்க போற விஷயம். இது ஒரு தரிசனமா நான் சொல்றேன். இது இது தரிசனம் மட்டுமல்ல, பைபிள் விரும்புவது அதுதான். நீ எவ்வளவு பெரிய கட்டடத்தை வேணா கட்டிக்க, நீ எவ்வளவு பெரிய பாஸ்டரா வேணா இருந்துட்டுக்கோ, ஏன்னா நீ ஒரு நாளைக்கு ஒண்ணு இல்லாத போக போற அப்படின்றத இந்த பைபிள் சொல்லின்னு இருக்குது. மக்களுடைய வாழ்க்கையை யாரு நாசம் செய்கிறார்களோ அவர்கள் நாசமடைவார்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இவங்களை பற்றி யாரு ஒருத்தர் ஒரு அடுத்தவனுடைய வாழ்க்கையை உயர்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கை உயரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, இந்த இருபத்தைந்தாயிரம் பேர் உட்கார்ந்து உட்காரக்கூடிய இந்த இடத்திலே இன்னைக்கு ஆட்கள் இல்லை. அது போலதான் நம்முடைய இவர் ஒரு லட்சம் பேர் உட்கார இடத்துலயோ கட்டடத்தை கட்டிட்டா மக்களுடைய பணம் தான் இன்னைக்கு வீணா போயிடும். அந்த இடத்துல உட்காரத்துக்கு ஆள் இல்லாத போயிடும். இப்போ காணிக்கை கொடுக்குறவன் பத்து வருஷத்துல அவங்க இல்லாத போயிடுவாங்க. இப்படியா இதுதான் இந்த உலக வழக்கம் நடந்துங்கிற ஒரு விஷயம். நாம வந்து இந்த ஒரு ஏமாற்றுக்காரர்களுடைய பேச்சை கேட்டு இனியும் நாம் நம்முடைய உழைப்பை எடுத்துக்கொண்டு போய் இவர்களிடம் கொடுக்க வேண்டாம் என்று பைபிள் சொல்கிறது. உங்களுடைய உழைப்பை எடுத்துக்கொண்டு போய் இந்த டி மோகனிடம் கொடுக்காதீர்கள். nlag D mohan ஒரு ஏமாற்றுக்காரர் என்கிறது இந்த பைபிள். நாம் விழித்துக் கொள்ள வேண்டியது இந்த காலகட்டமாக இருக்கிறது நண்பர்களே. இங்க மெகா சர்ச் எல்லாம் வந்து இனி நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். வழிபாடை விரும்பவில்லை இந்த வேதமானது. இயேசு கிறிஸ்து என்னை குறித்து பெருமையாக பாட்டு பாடு, இருபத்தி ஐந்தாயிரம் பேர் உட்கார்ந்து ஒரே நேரத்தில் பாட்டு பாடு, இருபது ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து ஒரே நேரத்தில் கைத்தட்டு என்று இயேசு கிறிஸ்து விரும்பவில்லை. விரும்பாததை இவர் ஓடி ஓடி செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய போதகர்கள். இப்படி பல போதகர்கள் தங்களுடைய ஒரு கட்டடத்தை கட்டின அங்க மக்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு திருப்பி எதுவும் உதவி செய்வதில்லை. இயேசு பேரை சொல்லியும் பைபிள் பேரை சொல்லியும் ஜபம் என்ற பேரை சொல்லியும் பரலோக நரகம் என்ற பேரை சொல்லியும் இன்னைக்கு இவர்கள் மக்களுடைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த விஷயத்திற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வருகிற காலங்களில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய வீடியோவை முடிக்கிறேன். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.